अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। पैर लंबा करो।
இந்த டூரிஸ்ட் தன்னோட ஹாப்பி மொமெண்ட்டை கேப்சர் பண்றதுக்காக எடுத்த video இப்போ வைரலா ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, pahalgam attack அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கு. சுத்தி இருந்த மக்கள் தன்னோட உயிரை காப்பாத்திக்க ஓடுறதும், குண்டடிப்பட்டு ஒருத்தர் கீழே சரிஞ்சு விழுறதும் நம்மளால இந்த வீடியோல தெளிவா பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம கன் ஷாட் சவுண்டும் நம்மளுக்கு ரொம்ப கிளியராகவே கேக்குது. இங்க பாத்தீங்கன்னா அந்த பிளாக் டிஷர்ட் போட்ட நபர் குண்டடிப்பட்டு கீழே சரிஞ்சு விழுறத நம்மளால இந்த வீடியோல பார்க்க முடியுது. இவ்வளவு விஷயம் நடக்கும் பொழுது கீழே என்ன நடக்குதுன்னே தெரியாம இவர் பாட்டுக்கு ஜாலியா zipline ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கடைசியில அவர் ரீச் ஆகுற நேரத்துல அவருக்கு என்ன நடக்குதுன்னு மெதுவா புரிய ஆரம்பிக்குது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த zipline operator zipline operator இவரை விடுறதுக்கு முன்னாடி, அதாவது zipline ல இவரை விடுறதுக்கு முன்னாடி அல்லாஹூ அக்பர் அப்படின்ட்டு மூணு தடவை சொல்லிட்டு தான் இவரை விடுறாரு. அண்ட் அவர் முகத்திலயும் பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமோ ஒரு பயமோ இல்லை. அண்ட் அவர் கண்களும் கீழே பாக்குற மாதிரி தெரியுது. ஆனா அவர் பாடி லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா எதுவுமே நடக்காத மாதிரி அவரை zipline ல விடுறாரு. zipline ஆபரேட்டர் அல்லாஹூ அக்பர் சொல்ற அதே நேரத்துல கன் ஷாட் சவுண்டும் ஆரம்பிக்குது. இந்த video வெளியிட்ட இந்த டூரிஸ்டுக்குமே ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. அதுக்கு சந்தேகப்பட்டு தான் இவர் வந்து இந்த வீடியோவை வெளியில கொடுத்திருக்காரு. இவரோட பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு முன்னாடி என் ஒய்ஃப் என் குழந்தைங்க போனாங்க, அப்போல்லாம் அவங்கள zipline ல விடும் போது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லாதவர் ஏன் என்ன விடும் போது மட்டும் அதுவும் கரெக்டா கன் ஷாட் கேட்கிற டைம்ல இந்த மாதிரி அக்பர்ன்ற வார்த்தையை சொல்லணும், அந்த ஒரு விஷயம் எனக்கு சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவர் zipline ல போகும் பொழுது கீழே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. எதுவுமே தெரியாம தான் இவர் zipline ல போயிருக்காரு. ஆனா கீழே பாத்தீங்கன்னா இவரோட ஒய்ஃபும் பையனும் நின்று அலறிட்டு இருக்காங்க. இவர் zipline ல இறங்கும் பொழுதே நிறைய பேரை சுட்டு கொல்றத பார்த்திருக்காரு. அதனால கீழே இறங்கின உடனே பெல்ட்டை ரொம்ப அவசரமா கழட்டிட்டு தன்னோட பையனையும் தன்னுடைய ஒய்ஃபையும் கூட்டிட்டு ஓடி போயிருக்காரு. அந்த பகுதியில மலை நடுவுல சின்ன பள்ளம் மாதிரியான இடம் இருந்ததாம். அந்த பதுங்கு குழியில இவங்க எல்லாருமே பதுங்கிட்டு இருந்தாங்களாம். ஏற்கனவே சில பேர் பதுங்கி இருந்தாங்களாம். அவங்களோட சேர்ந்து இவரும் பதுங்கிக்கிட்டாராம் தன்னோட குடும்பத்தோட. ஒரு பத்து நிமிஷம் அந்த கன் ஷாட் சவுண்ட் எல்லாம் நின்ன உடனே அந்த மெயின் கேட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க ஓடி போய் பார்க்கும் பொழுது ஆல்ரெடி அங்க இருந்த லோக்கல் பீப்புள்லாம் ஊரை காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்களாம். அந்த இடத்துல இருந்து வெளியில போகணும்னா ஒண்ணு நடந்து போகலாம், இல்லைன்னா குதிரை மேல ஏறி போகலாம். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா குதிரையும் இல்ல, குதிரை ஓட்டுநரும் இல்ல, லோக்கல் ஆளுங்களும் யாருமே இல்லாம இருந்தாங்களாம். இவங்க இந்த மெயின் கேட்டை நோக்கி ஓடி வரும்பொழுது பதினாறு பேரை சுட்டு கொன்னதை பார்த்திருக்காங்க. உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி வந்த இந்த டூரிஸ்டுக்கு கடைசியா ஒரு குதிரை ஓட்டுநர் இருந்திருக்காரு. அவர் தான் இவங்களை அங்கிருந்து இவங்க ஃபேமிலியை சேஃபா கூட்டிட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துலயே, அதாவது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷத்துல ஆர்மி ஆஃபீஸர்ஸும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சேஃப் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு அந்த திக் திக் நிமிஷத்தை விளக்குறாரு ரிஷி பட் அவர்கள்.
अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। बैठो, पैर लंबा करो।
இந்த விஷயத்த சில பேர் எப்படி பார்க்கறாங்கன்னா, இந்த மாதிரி அல்லாஹு அக்பர் சொல்றது முஸ்லிம்ஸ்க்கு ரொம்ப காமனான விஷயம்தான், இவரும் அது மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். அந்த நிக்கிற இடத்துல இருந்து கீழே வியூ வந்து தெரியறதுக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா வந்துட்டு அந்த டிராவல் பண்ற டூரிஸ்ட்டுமே ரொம்ப காமா தான் இருக்காரு. ஸோ இவர் வந்து காமா இருக்கும் பொழுது அந்த zipline ஆப்ரேட்டரும் காமா இருக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரியான பதட்டமான சூழ்நிலையில விசாரணைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இன்வெஸ்டிகேஷனுக்காக zipline ஆப்ரேட்டரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷனும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மீடியா இதே டைமுக்கு சும்மா இல்லாம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கிட்டயும் அவங்க தம்பி கிட்டயும் பேட்டி எடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயம் வெளியே வர வரைக்கும் லோக்கல் மக்களுக்கு இதுல இன்வால்மெண்ட் இருக்குமான்றது ஒரு சந்தேகமா தான் இருந்தது. இப்போ இந்த video பார்த்ததுக்கு பிறகு லோக்கல் மக்களுக்கும் இதுல சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்க தோணுது.
Akbar, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। बैठो, पैर लंबा करो।
இந்த video பத்தினா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.